நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல இப்ப நடக்கிற சீனியர் சீசன் போர்ல சாதாரண பாமர மக்கள்ல அதுவும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருக்க நிறைய அசாத்தியமான பாடகர்களை கொண்டு வந்து அற்புதமா பாட வச்சிருக்காங்க. அப்படி ரொம்பவே கஷ்டப்படுற ஏழ்மையான குடும்பத்துல ஆட்டோ டிரைவரா இருந்து இப்ப ஒவ்வொரு வாரமும் வந்து சரிகமபால அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Veerapandi. அவர் இந்த வாரம் நடக்கிற வில்லேஜ் ஃபோக் ரவுண்ட்ல இளையராஜாவுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே மேடைக்கே வந்து அவருக்கு மாலை போட்டு பாராட்டுற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்காரு. நம்ம Saregamapa Seniors போரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பாடகர் Srinivas, Vijayaprakash, Saindhavi மற்றும் கார்த்திக் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிற Village Folk Round நடக்குது. இதற்கு இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே அற்புதமான கிராமத்து பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதுலயும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத வகையில முதல்ல ஒரு ஆட்டோ டிரைவரா வந்து அவருடைய அசாத்தியமான திறமையினால மக்கள் மனதை எல்லாருமே கவர்ந்திருக்க ஒரு முக்கியமான போட்டியாளர் தான் Veerapandi. அவர் என்னதான் ஏழ்மை நிலையில இருந்தாலும் இது வரைக்கும் அவர் பாடுறதை விட்டு கொடுத்ததே இல்ல, தொடர்ந்து பாடிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச Veerapandi அவர்கள் கமலஹாசனுடைய தேவர் மகன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில janaki அம்மா மற்றும் கமலஹாசன் அவர்கள் பாடிய இஞ்சி இடுப்பழகின்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அப்படியே செம சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்திருக்காரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி நம்ம Veerapandi அவர்களை பாராட்ட, அதுல குறிப்பா Srinivas அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம சூப்பரா பாடிருக்கீங்க, அது உங்க குரல்ல இந்த பாடலை கேட்கும்போது ரொம்பவே இனிமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து பாடகர் கார்த்திக் அவர்கள் நம்ம Veerapandi யை பத்தி ரொம்பவே பாசிட்டிவான விஷயங்களை சொல்லி மேடைக்கே வந்து அவருக்கு மாலை போட்டு பாராட்டியிருக்காரு. இதன் மூலமா இந்த வாரமும் நம்ம Veerapandi அவர்கள் செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்கள் எல்லாருமே பெரிய அளவுல கவர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors போர்ல ரொம்பவே ஏழ்மையான நிலையில ஆட்டோ டிரைவரா இருந்து இப்ப இந்த ஷோல வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Veerapandi யை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும், அவர் இந்த வாரம் நடந்த வில்லேஜ் ஃபோக் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அது ரொம்பவே மனமுருக அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.